ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எண்ணம் போல் வாழ்க்கை. உன் எண்ணத்தை போலத்தான் உன் வாழ்க்கையில் இருக்கும் என்பதை என்றாவது புரிந்து கொள்கிறாயா? எத்தனையோ முயற்சிகளை நான் எடுத்தும் உன் துணையோடு உன்னால் சேர முடியவில்லை என்ற போது தான் நான் யோசிக்கத் தொடங்கினேன். எதனால் நல்லது உனக்கு நடக்காமல் தள்ளி போகிறது என்று நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அப்போதுதான் எனக்கு தென்பட்டது, உன் மனதில் இருக்கும் எண்ணம் எப்போதும் நல்லதை யோசிக்காதா? நீ எதிரான காரியங்களை மட்டும்தான் நடந்துவிடுமோ என்று பயப்படுகிறாய். எதிரான விஷயங்கள் நினைத்து நினைத்து அது நடந்துவிடும் நடந்துவிடும் என்று உன் மனம் நினைத்து கொண்டிருப்பதுதான் உனக்கு எதிரான விஷயங்களை தேடி தேடி கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டேன். உன் மனதில் எப்போது நீ என்ன நினைக்கிறாய்? என் வாழ்க்கையில் மீண்டும் நான் எப்போது என் துணையோடு சேருவேன்? அந்த அதிர்ஷ்டம் எல்லாம் எனக்கு இல்லை. அதிர்ஷ்டசாலியாக இருந்திருந்தால் என் வாழ்க்கை இப்படியா மாறும் என்று எதிர்மறை எண்ணத்தோடு தானே இருக்கிறாய். உன் மனதை சற்று சோதித்துப்பார். எந்த எண்ணத்தோடு இருக்கிறாய் என்பது உனக்கே தெரிய வரும். உன் துணையோடு நான் இந்த ஜென்மத்தில் சேரமாட்டேன் என்ற எண்ணத்தோடு நீ வாழ்ந்து வருகிறாய். இப்படிப்பட்ட எண்ணத்தை உன் மனதில் வைத்து அதையே நினைத்து கொண்டிருந்தால் எப்படி நேர்மறையான வார்த்தை உன் வாழ்க்கை எப்படி கிடைக்கும்? எதிர்மறையாகத்தானே எல்லாம் அமையும். ஒருமுறை உன் மனதை மாற்றித்தான் பாரேன் என்ன நடக்கிறது என்று. நான் உன்னோடு சேர்ந்து இன்று பார்க்கிறேன். ஒருமுறை என் துணையோடு நான் ஒன்று சேர்வேன் என்று உன் ஆழ் மனதில் நம்பிக்கையோடு நினைத்துப்பார். இன்று இரவுக்குள் அந்த காரியம் நடக்கவில்லை என்றால் உன் varahi அம்மாவை கேள்வி கேள். நல்லதையே நினைத்தால் நல்லதுதான் நடக்கும் என்பது உனக்கு தெரியாமல் போனதா? எப்போதும் எதிர்மறையான வார்த்தைகளை மனதில் போட்டுக்கொண்டு உனக்கு எதிராக நீயே இருந்தால் எப்படி உன் வாழ்க்கை உன் நிலை தடுமாறும்? மனதில் நீ எப்போதும் நேர்மறையாகவே நினைத்து நேர்மையாகவே இருந்து வா. நீ அதிர்ஷ்டசாலியாக மாற என்ன தடை இருக்கிறது என்று நினைக்கிறாய்? நீ அதிர்ஷ்டசாலி பிள்ளைதான். சில எண்ணங்கள் தான் உனக்கு தேக்கங்களாக இருக்கிறதே ஒழிய நீ அதிர்ஷ்டசாலி இல்லாமல் போய்விட மாட்டாய். உன் varahi அம்மா இப்போது சத்தியம் செய்து சொல்கிறேன், நீ என் அதிர்ஷ்டசாலி குழந்தை. இன்று அதிர்ஷ்டத்தை கண்கூடாக கைகூடாத பார்க்கிறாய். இன்று இரவுக்குள் என் துணையோடு ஒன்று சேர்வேன் என்று உறுதியாக இன்று ஒரு முறை நினைத்துப்பார். இன்று இரவுக்குள் குழந்தை காரியம் நடக்கவில்லை என்றால் என்னை வணங்குவதை கூட நீ விட்டுவிடு.
இன்று உன் துணையிடம் இருந்து நல்ல செய்தி கண்டிப்பாக வரும். நல்லதை நினைத்துப்பார், கட்டாயம் நல்லது நடக்கும். எந்த தடையுமின்றி உன் வாழ்க்கையும் செழிக்கும். இது உன் varahi அம்மாவின் சத்தியம். நம்பினால் கட்டாயம் நல்லது நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் இருப்பதால் தான் உனக்கு இப்போதும் காலதாமதம் ஆகிறதே ஒழிய உனக்கு நல்ல காலங்கள் காத்திருக்கிறது என்பதனை மறந்துவிடாதே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.